இது என்ன செடின்னு தெரியுதா கண்ணு? இது என்னடா? எலுமிச்சம்பழம். இதுல என்ன காய் வரும்? எலுமிச்சம் பழம் வரும். எலுமிச்சம்பழம் என்ன செய்வாங்க? லெமன் சாதம். லெமன் தான் இங்கிலீஷ்ல எலுமிச்சம்பழத்துக்கு லெமன். அதை வந்து எலுமிச்சம் சாதம் செய்வாங்க. அப்புறம் ஜூஸ் போடுவாங்க.
ஜூஸ் போடுவாங்க.
Very good. Juice வெயில் நாளையில எலுமிச்சம் ஜூஸ் குடிச்சாங்க. சரி, இப்ப இந்த இலையுமே பயன் தரக்கூடியதாதான் இருக்கும். நம்ம வந்து பழத்தை தானே சாப்பிடுவோம். இந்த இலையும் வந்து ரொம்ப பயன் தரக்கூடியது. இத இத பத்தி யாராவது சொல்லுவீங்களா? சொல்லுடா தங்கம்.
எலுமிச்சை இலைகள் மருத்துவ குணம் வாய்ந்தவை. வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. தலைவலியை போக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், வாய் சுகாதாரத்தை பாதுகாக்கவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவும். சில சரும பிரச்சனைகளுக்கு இவை பயன்படுகின்றன. இவற்றை தேநீராகவும் அருந்தலாம் அல்லது சாறாகவும் பருகலாம்.
இது என்ன தாவரம் தெரியுதா? என்ன செடிடா? மருதாணி. பிடிக்குமா உங்களுக்குலாம்? என்ன பண்ணுவீங்க?
கையில அரிசி போட்டுக்குவோம்.
கையில போட்டீங்களா? யாராவது போட்டிருக்கிறீங்களா? வெரி குட், சூப்பரா இருக்குது. எதுக்கு போட்டுக்கிட்டீங்க மருதாணி? உடம்பு குளிர்ச்சியா இருக்கு, சூட்டை தணிக்கும். சரி, வேற என்னத்துக்கெல்லாம் இந்த மருதாணி இலை பயன்படுத்துவாங்க அப்படின்னு யாராவது சொல்லுவீங்களா? நீ சொல்ற. ஆஹ் சொல்லு.
மருதாணி இலைகள் கிருமிகளை அழிக்கும் தன்மை கொண்டவை. மேலும் நகச்சுத்தி வராமல் தடுக்கும். மருதாணி இலையை அரைத்து கைகளில் தடவுவது உடல் வெப்பத்தை குறைத்து தடுக்கும். புண்களை ஆற்றும் ஒரு சிறந்த மருந்தாகவும் மருதாணி செயல்படுகிறது. வாத குடைச்சல், கை கால் வலி, தலைவலி மற்றும் எரிச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகிறது. அழகு சாதன பொருள்களாகவும் ஆன்மீக சடங்குகளில் பயன்படுத்தப்படும் இந்த செடி ஊட்டச்சத்துக்களையும் கொண்டுள்ளது.
தெரியுமா? இது என்னது? இது எங்க பாத்துருக்கீங்க? உங்க வீட்டுல எல்லாம் செடி இருக்கா? சரி, வேற இது சமையல்ல பயன்படுத்துவாங்களா? எதுக்கு பயன்படுத்துவாங்க? தாளிக்க பயன்படுத்துவாங்க. தாளிக்க மட்டும் தான் பயன்படுத்துவாங்களா? வேற ஏதாவது செய்வாங்களா?
சாப்பாடு, சாதம்,
என்ன செய்வாங்க? அது எல்லாம் போட அதெல்லாம் தாளிக்கு தான். ஆஹ் கருவேப்பிலை சாதம் செய்வாங்க.
கருவேப்பிலை பொடி,
கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை துவையல்.
கருவேப்பிலை துவையல்,
Very good, super. இது எல்லாத்துக்கும் பயன்படுத்துறாங்க. அப்ப இதனுடைய பயன்கள் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? யார் சொல்லுவா? வெரி குட், சொல்லிடுதாங்க.
கருவேப்பிலை கருவேப்பிலை செரிமானத்தை மேம்படுத்துகிறது. கருவேப்பிலை முடி மற்றும் சரும ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது. கருவேப்பிலை ரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. கருவேப்பிலை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இது ஆக்சிஜனேற்றங்கள், வைட்டமின்கள், கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு போன்ற துகள்களால் ஆனது.
அம்மா, இந்த இலைய பாருங்களேன். இதை எல்லாரும் பறிச்சு கையில கொடுத்துருக்கல, கையில வச்சிருக்கீங்களா? இந்த இலைய எல்லாம் இப்ப கசக்கி மோந்து பாருங்களேன். மோந்து பாரு, என்ன வாசனை அடிக்குது? என்ன வாசனை அடிக்குது? துண்ணூறு வாசனை அடிக்குது. இந்த இலைய நீங்க உங்க வீட்டுல பாத்துருக்கீங்களா? இங்க நீ நீ பாத்தீங்களா? உனக்கு தெரியுமா? பேர் என்னன்னு யாருக்காவது தெரியுமா?
எனக்கு தெரியும் சிஸ்டர்.
உனக்கு தெரியுமா? சொல்லு.
திருநீற்று பச்சளம்.
அஹ் இந்த இலையை எதுக்கு பயன்படுத்துவாங்க ஏதாவது தெரியுமா உனக்கு?
காய்ச்சல், வயிற்று வலி, கண் எரிச்சல், சிறுநீர் எரிச்சல் மற்றும் தலைவலி போன்ற உபாதைகளை குணப்படுத்துகிறது. இந்த இலையை அரைத்து உடம்பில் பூசினால் கட்டிகள் குறையும். மேலும் இந்த இலைகளை முகர்ந்தால் தூக்கமின்மையும் சரியாகும். இதன் விதைகள் சப்ஜா விதைகள் என அழைக்கப்படுகிறது. இனிப்பு சுவையுடைய இதன் விதைகள் தண்ணீரில் ஊற வைத்து குடித்தால் உடலுக்கு குளிர்ச்சி தரும்.
அஹ் சொல்லி தெரிஞ்சா என்னது இது? துளசி சாப்பிட்டுருக்கீங்களா? எப்ப சாப்பிடுவீங்க? அதுக்கு ஆளுக்கு ஒண்ணு சாப்பிட்டு பாருங்க. எப்படி இருக்கு? காரமா இருக்கா? சரி, உங்க வீட்டுல எல்லாம் இருக்கா துளசி? யார் வீட்டுல இருக்கு? எல்லா வீட்லயும் இருக்கா? சரி, என்ன செய்வாங்க? சளி பிடிச்சிச்சுன்னா என்ன செய்வாங்க? சும்மா வெளியே விடுவீங்களா? என்ன செய்வாங்க? விஷம் வச்சு கொடுப்பாங்களா? சரி, இதனுடைய பயன்களை பத்தி யாராவது சொல்லுவீங்களா? ஐயா, சொல்லுங்க.
துளசி இலை தொண்டை புண் மற்றும் சளியை போக்கும், ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைகளுக்கு உதவும். மேலும் மன அழுத்தத்தை குறைத்து உடல் நலத்தை மேம்படுத்தவும் உதவும்.
எங்கெல்லாம் பார்த்திருக்கீங்க? உங்க வீட்டுல எல்லார் வீட்லயும் இருக்குதா? உங்க வீட்டுல இருக்கா? பேர் என்ன? அஹ் இது சாப்பிட்டு இருக்கிறீங்களா? நீ சாப்பிட்டது இல்லையா? சாப்பிட்டு பாப்போமா? சின்ன இலையா? அந்த மாதிரி கொழுந்து இலையா? சாப்பிடலாம். நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
காரமும் புளிப்புமா இருக்கு.
கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் காரம் இருக்கும். இதை பத்தி யாருக்கு தெரியும்? நான் யார் நாடா சொல்லுவா? சொல்றியாடா? இல்லடா, சொல்லுடா.
ஓமவல்லி இலைக்கு கற்பூரவல்லி என்று மற்றொரு பெயரும் உண்டு. ஓமவல்லி இலை காய்ச்சல், சளி, இருமல், குமட்டல், தலைவலி, வாந்தி போன்ற பிரச்சனைகளுக்கு பயனளிக்கிறது. உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. உயர் ரத்த அழுத்தத்தையும் குறைக்க உதவுகிறது. சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. உடலில் உள்ள நச்சுக்களை நீக்குகிறது.
Very good.